Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. மழைக்காலத்துக்கு ஏற்ற சூப்பரான ஒரு தொகையல் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஒரு 100 கிராம் இஞ்சி தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4-5 ஆறுக்கு கருவேப்பிலை உருவி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு சின்ன குழிக்கரண்டி உளுந்து, காரத்துக்கு 4 வரமிளகாய், ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் சீரகம். இந்த இடத்துல மலைப்பூண்டு கூட 2-3 பல் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதை நீங்கள் நல்லெண்ணெயில் வதக்கி செஞ்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மழைக்காலத்துக்கு கண்டிப்பாக இந்த தொகையல் ரெசிபி பண்ணி எடுத்துக்கோங்க. உடம்பு சும்மா சூப்பராக கலகலன்னு இருக்கும். தலை பாரம், ஜுரம், இருமல், சளி, வயிறு மந்தம், வயிறு உப்புசம் எல்லாமே சரியாயிடும். இப்போ பெருங்காயம் பொரிஞ்சோன்னா 4 வரமிளகாய் காரத்துக்கு, நல்லா ஒரு சின்ன குழிக்கரண்டி உளுந்து, உளுந்து நல்லா செவந்த பிறகு சீரகத்தை சேர்த்துக்கோங்க. முதல்லயே சீரகத்தை சேர்க்காதீங்க. உளுந்து நல்லா சிவந்து வந்த பிறகு சீரகம் சேருங்க. சீரகம் சேர்த்து ஒரே ஒரு பரட்டு பரட்டிட்டு உடனே தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இது தனியாக ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். இது சூடு ஆறட்டும். இதை நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, கருவேப்பிலை, அந்த புளி எல்லாத்தையும் சேர்த்து இந்த இதே எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டேன். அதே எண்ணெயிலேயே நம்ம சீவி வச்சுருக்கிற ஒரு 100 கிராம் இஞ்சி தோல் சீவி தேய்க்கிறதுல தேய்ச்சி வச்சுருக்கேன். சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தோல் சீவிட்டு சேர்த்து தேய்ச்சிக்கோங்க. ஒரு சின்ன பிடி கருவேப்பிலை வச்சுக்கோங்க. ஒரு அரைநெல்லிக்காய் சைஸு புளி வச்சுக்கோங்க. புளியில் இருக்கிற குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி நல்ல வாசனை வரணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. கொஞ்சமாக ஆகிடும் வதங்கி வந்த பிறகு. அந்த அளவுக்கு வதக்கின பிறகு இதையும் நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. நல்லா சூடான சாதத்தில், உதிர் உதிராக சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தொகையில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி தயிர் சாத்து கூட தொட்டுக்கிறதுக்கு கலக்கலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறேன். முதல்ல நம்ம வறுத்த மிளகாய், அப்புறம் உளுந்து, அப்புறம் சீரகம், பெருங்காய கட்டி, உப்பு. இதை அரைக்கும் போது இது கூட நீங்கள் கல்லுப்பு, ஒரு சின்ன கட்டி வெல்லம், கண்டிப்பாக வெல்லம் சேர்த்து அரைங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் மாறின பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற சாமான்களை மட்டும் முதல்ல கரகரப்பாக பொடி பண்ணிக்கோங்க. உளுந்து, மிளகாய் வத்தல், பெருங்காயம், உப்பு, ஒரு சின்ன கட்டி வெல்லம், அவ்வளோதான். இதை மட்டும் முதல்ல பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பொடி பண்ண பிறகு இஞ்சி, கருவேப்பிலை, புளி நம்ம அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ அந்த கடாயில் சொட்டு எண்ணெய் மிச்சம் இருக்கும். அதுலேயே நீங்கள் கடுகு தாளித்து கொட்டிட்டு இந்த தொகையில் ஒரு பரட்டு பரட்டி கிளறி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பானு கைமணத்துக்கு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.